Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
கடவுள் எல்லாத்துக்கும் பொதுவானவர் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த ஜட்ஜி அப்படி இல்லைன்ட்டார். ஒரு திருவிழா நடக்குது, தெருவெல்லாம் கூட்டம் வந்து நிற்க போகுது. அதில் கேட்டு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு இருப்பீங்களா? மத நம்பிக்கை இருக்கும் தான் அந்த ஊர்வலத்தில் வரணும், இந்த திருவிழா தேர் திருவிழா நடக்குது, முருகனுக்கு தினசரி காவடி எடுத்துக்கிட்டு வர்றாங்க, கையெழுத்து வாங்கிட்டு இருப்பீங்களா? நீதிபதிகள் சொன்னாங்கன்னா சொன்னது தான் அப்படிங்கிற. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வர்ற தீர்ப்புகள்லாம் கவர்னர் போஸ்ட்டுக்கு அடி போடுற. ஒரு நீதிபதி என்ன சொன்னார், ஊழலை பார்த்து அவருக்கு தூக்கமே வரலையா, விடிய விடிய நான் முழித்து கொண்டிருந்தேன் இல்லையா, கவர்னர் போஸ்ட். நான் பக்திமான் இல்லை, அருள் கொடுக்குறேன்னு நினச்சா ஆண்டவன் யாருக்கு வேணாலும் அருள் கொடுப்பான், அதை நீ யார் தடுக்க முடியும்?
இப்போ இந்த மாதிரியான தீர்ப்புகள் பக்தியில உள்ள போய் சாமி கும்புறவங்க கிட்டயும் ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்திட்டா என்ன பண்றது?
கடவுளை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலங்கிறது தான். கடவுளை காப்பாற்றுறதா நினச்சிட்டு கடவுளை அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க, கடவுளையே கேவலப்படுத்தியிருக்காங்க, முருகனையே கேவலப்படுத்தியிருக்காங்க.
சார் வணக்கம். பழனி கோவிலில் மாற்று மதத்தினர் உள்ள வருவதற்கு அனுமதி கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் உள்ள வரதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான உத்தரவுகள் இப்போ வந்திருக்கு. நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதனை தங்களுக்கு சாதகமா நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க பொலிட்டிக்கலா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
கடவுள் எல்லாத்துக்கும் பொதுவானவர் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த ஜட்ஜி அப்படி இல்லைன்ட்டார். கடவுள் இவங்களுக்கு மாத்திரம்தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பிரித்து கொடு. அது அந்த ஒரு ஜட்ஜி ஆம்பளையா பொம்பளையா யாருன்னு தெரியல, அந்த ஜட்ஜை பிரித்து கொடுத்துருக்காரு. முருகனை வந்து இந்த இடத்துல தான் வைக்கணும், இதுக்கு மேலே கிடையாது அப்படின்ட்டாரு. ஒரு திருவிழா நடக்குது, தெருவெல்லாம் கூட்டம் வந்து நிற்க போகுது. அதில் கேட்டு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு இருப்பீங்களா? மத நம்பிக்கை இருக்கும் தான் அந்த ஊர்வலத்தில் வரணும், இந்த திருவிழா தேர் திருவிழா நடக்குது, முருகனுக்கு தினசரி காவடி எடுத்துக்கிட்டு வர்றாங்க, கையெழுத்து வாங்கிட்டு இருப்பீங்களா? அந்த கையெழுத்தை யார் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறது, அவன் நிஜமாவே பக்தனா இல்லையான்னு அந்த ஜட்ஜி தான் வந்து சொல்லணும். நீதிமன்றங்களை விமர்சிக்கக்கூடாதுங்கிற காலமெல்லாம் மலையேறி போச்சுங்க. இன்றைக்கி நீதிபதி தீர்ப்புகள்லாம் வந்து நாளைக்கு நமக்கு கவர்னர் போஸ்ட்டு கிடைக்குமாங்கிற ஆசையில் வர்ற தீர்ப்புகளாக தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் இப்போ பேசக்கூடாது. அன்னைக்கு இருந்தாங்க Daniel has come to judgement ஒரு காலத்தில். டேனியலுங்கிறது வந்து கிரேக்க கடவுள் வந்து நீதிக்கான கடவுளுக்கு பேர் வந்து Daniel. Daniel has come to judgement Shylock Merchant of வெனிஸில். அது ஒரு காலம் இருந்தது. நீதிபதிகள் சொன்னாங்கன்னா சொன்னது தான் அப்படிங்கிற. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வர்ற தீர்ப்புகள்லாம் கவர்னர் போஸ்ட்டுக்கு அடி போடுற. ஒரு நீதிபதி என்ன சொன்னார், ஊழலை பார்த்து அவருக்கு தூக்கமே வரலையா, விடிய விடிய நான் முழித்து கொண்டிருந்தேன் இல்லையா, கவர்னர் போஸ்ட் மைண்டில் வச்சுக்கிட்டு கேட்டார். அப்போ தான் நம்ம சொன்னோம், அப்பா இப்போ கவர்னர் போஸ்ட்டு எதுவும் இல்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ இப்போ அந்த ஜட்ஜை அடங்கி போயிட்டார். இன்றைக்கி கவர்னர் போஸ்ட்டுக்கு அடி போடுற ஜட்ஜ்மெண்ட்ஸ் தான் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நீதிமன்றங்களை தீர்ப்பை விமர்சிக்க கூடாதுன்னா ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
தமிழகத்தில் மசூதிகளாக இருக்கட்டும், சர்ச்சுகளாக இருக்கட்டும், கோவில்களாக இருக்கட்டும், எல்லா மதத்தினருமே உள்ளே போய் வழிபாடு செய்வாங்க. கடவுள் மறுப்பாளர்கள் கூட சில சமயங்களில் உள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களையும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்த்து மெய்சிலிர்த்து வெளியே வந்து நிறைய பதிவுகளை போடுறதை நம்மளால் பார்க்க முடியுது.
நான்லாம் அப்படி தான் போவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன், கர்ப்பகிரகத்துக்கிட்டே போக மாட்டேன். அது அங்கே இருக்கிறது மூல விக்கிரகம், அதுக்கே எனக்கு சம்மந்தம் இல்லை. சுற்றி இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி அந்த வீரபத்திரர் சிலை இருக்கும், பார்த்துக்கிட்டே நிற்கலாம். எத்தனை அற்பம் அந்த ஆங்காரத்தை காட்டுறது, இதெல்லாம் பார்த்துட்டு நிற்கலாம். இந்த பக்கம் அம்மன் இருக்கும், நான் அதை பார்த்துக்கல, இதை பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அது வந்து வரலாற்று இந்த சின்னங்கள். தாஜ்மஹாலுக்கு போகிறவங்களாம் வந்து முகலாயர் வம்சத்தை சேர்ந்தவங்களாம். அந்த கோயில் அந்த நினைவு சின்னத்தினுடைய அழகு, அதில் இருக்கும் காதல், அதுக்காக தாங்க நம்ம போகிறோம்.
அப்போ இந்த ஒரு தீர்ப்பு உங்களை மாதிரியான ஆட்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
ஒரு பாதிப்பும் இல்லை. நான் கோயிலுக்குள்ளார நான் போய் பார்க்குறத சிற்பங்களை பார்க்க போகிறேன், முருகனே நான் பார்க்க வரல. எத்தனையோ தடவை பழனிக்கு நான் போயிருக்கிறேன், மலையேறினதே இல்லை. நான் மலையேறினதே இல்லை. திருப்பதி கோயிலுக்கு போயிருக்கிறேன், வேலை பாடுற காரணங்களுக்காக போயிருக்கிறேன், உள்ளே போனதே இல்லை. திருப்பதி கோயிலில் ஒரு வேடிக்கை என்னன்னா, நான் முதல் முறையாக எனக்கு திருப்பதிக்கு நான் போன போது, எனக்கு திருப்பதினு ஒரு கோயில் இருக்குது, நாங்களாம் சேலத்துக்காரர், எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது திருப்பதி பற்றி. சென்னையில் படிக்க வந்தபோது என்னுடைய தாய் மாமன் சென்னையை சேர்ந்தவர், அவர் எல்லாம் திருப்பதி கூப்பிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு டைம் நான் என்னுடைய இன்னொரு ஒன்று விட்ட சகோதரன் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு டைம் ரெண்டு பேரும் சேலத்தை சேர்ந்து திருப்பதி கோயில் மலையில் இருக்குதுங்கிறது எங்களுக்கு அப்போ தான் தெரியும். அந்த அளவுக்கு நாங்கள் ஞான சூன்யம். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வெளியில் படுக்க வச்சுட்டாங்க. எல்லோரும் அந்த கோட்டை இது அந்த மேலே கெஸ்ட் ஹவுசஸ் இருக்குதுல்ல, எல்லாம் உள்ளே படுத்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் படுத்திருந்தோம். சரியான குளிர். காலையில் 6 மணிக்கு 5:30 மணிக்கு முடியல, குளிர் தாங்கலை. ரெண்டு பேரும் எந்திரிச்சு அப்படியே நடந்து அப்படியே போயிட்டுருந்தோம். போனாக்கா ஒரு டீ கடை இருந்தது. அந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு, திருப்பதி கோயிலுங்கிறாங்களா அது எங்கே இருக்குது? அதான்ப்பா அப்படின்னாங்க. ஏற்ற அப்படியே இருந்தது. இதுதான் நான் கோயில் அப்படின்னா, அதுக்கிட்ட போனாக்கா அந்த அர்ச்சகர் வந்தார். தர்ம தரிசனம் முடியும் போது வாங்கப்பா அப்படின்னாரு. ஏடா ரொம்ப இழுத்துக்கிட்டு போயிட்டாருங்களே. கூட்டிகிட்டு போனால் நாங்கள் ரெண்டே பேர், நம்ப மாட்டீங்க, நாங்கள் ரெண்டே பேர் வெங்கடாஜலபதி முன்னாடி நிற்கிறோம். தனியாக எங்களுக்கு பூஜைகள்லாம் நடத்தி கும்பிட்டு நாங்கள் பாட்டுக்கு ஒரு இத்தனோடு சின்ன லட்டு ஒன்று கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு வெளில வந்து 7 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்து உட்காந்துட்டு தான் அப்போ தான் உள்ள கதவை திறந்துட்டு வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் ஆச்சு. கிளம்ப கிளம்புகிட்டு வந்துட்டு எங்கடா போயிட்டீங்க? காலைல பார்த்தா ஆளை காணோம். போய் எல்லாம் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். எல்லாம் ஓன்னு சிரிச்சு, உனக்கு சாமி தரிசனம் அவ்வளோ சுலபமாக கிடச்சிருச்சா அப்படின்னாங்க. என்னமோ கூப்பிட்டாங்க போனோம் அப்படின்னாங்க. என்னடா விட்றா அப்படின்னாங்க. சரி சரி ரெடி ஆகுனாங்க. 9:30 மணிக்கு போனால் அதே கோயில் தான், கூட்டம் மாளாமல் நிற்கிது. இங்கேடா வந்தீங்க? இங்கே தாங்க வந்தோம் அப்படின்றான்.
உள்ளே பார்த்தா அதை இந்த சாமி தான் கும்பிட்டோம், நம்பவே இல்லை. பக்தியே இல்லாத எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஆண்டவன் அருள் கிடைச்சாதான் எடுத்துக்கிட்டோம். அதில் இன்னொன்று நடந்தது. அந்த கோயிலெல்லாம் சுற்றிக்கிட்டு வரும்போது நான் பாட்டுக்கு ஒண்டியாக, மற்றவங்களாம் முன்னாடி போய்ட்டு நான் ஒண்டியாக போயிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து லட்டு வேணுமா தம்பின்னு கொடுத்துட்டு போயிட்டார். அதை வாங்கி போட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். என்னுடைய இன்னொரு மாமா இருந்துக்கிட்டு யாரோ லட்டு யாரோ ஒருத்தர் இருந்தார் கொடுத்துட்டு போனார். என்னடா பாவி உனக்கு எல்லாமே நடக்குதுன்னாங்க. இப்படி இருந்தது. அது நான் பக்திமான் இல்லை. அருள் கொடுக்குறேன்னு நினச்சா ஆண்டவன் யாருக்கு வேணாலும் அருள் கொடுப்பான். அதை நீ யார் தடுக்க முடியும்? இதன் மூலமாக நீ என்ன பண்ணியிருக்கிற? ஆண்டவன் அனைவருக்கும் பொதுவானவர் அல்ல, ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு தான் அவர் சொந்தம்னு இந்த ஜட்ஜு சொல்கிறாருன்னா அந்த ஜட்ஜினுடைய அறியாமை தான் நம்ம பார்க்குறோம். ஆண்டவன் அத்தனை பேர்த்துக்கும் பொதுவானவர். ஔவையார் கதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு கோயிலில் படுத்திருந்தது. படுத்திருக்கும்போது தலையை எங்கே வச்சுட்டு படுத்தது, கால் வந்து கர்ப்பகிரகத்துக்கு நேராக காலை வச்சு காலை நீட்டிட்டு படுத்துட்டு இருந்து அந்த பூசாரி வந்து கடவுளுக்கு நேராக காலை நீட்டிட்டு படுத்திருக்கேன், உனக்கு அறிவில்லை அப்படின்னு கேட்டான். சரிப்பா, கடவுள் எங்கே இல்லைன்னு சொல்லி அந்த பக்கமாக காலை வச்சுக்கிறேன்னுச்சு. பூசாரிக்கு பதில் சொல்ல தெரியல. இந்த இடத்துல தான் கடவுள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவனுடைய அறியாமை, ஜட்ஜனுடைய அறியாமை இது. இந்த தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜனுடைய அறியாமைக்கு எடுத்துக்காட்டு இது. இந்த மாதிரி ஜட்ஜுகள் தான் இன்றைக்கி நீதிபதிகளாக இருக்காங்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு இது. அவ்வளோதான்.
இப்போ வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க கோவிலுக்குள்ளே போகணும் அப்படின்னா ஒரு எழுதி அவங்க கிட்ட வந்து எழுதி வாங்கிக்கோங்க, எழுதி வாங்கிட்டு கொடிமரம் வரைக்கும் மட்டும் அவங்கள அலோவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த தீர்ப்பில் வருது சார்.
நான் வரலாற்று ஆய்வாளன், இந்த கோயில் எந்த மாதிரி கட்டினாங்க எப்படி கட்டினாங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இப்போ நான்லாம் அப்படி தான் போகிறேன், அந்த மாதிரி தான் போகிறேன்.
இப்போ இந்த மாதிரியான தீர்ப்புகள் பக்தியில உள்ள போய் சாமி கும்புறவங்க கிட்டயும் ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்திட்டா என்ன பண்றது
நீதிபதியினுடைய அறியாமைன்னு தான் நான் தான் சொல்லிட்டேனே. கடவுளை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலங்கிறது தான். கடவுளை காப்பாற்றுறதா நினச்சிட்டு கடவுளை அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க, கடவுளையே கேவலப்படுத்தியிருக்காங்க, முருகனையே கேவலப்படுத்தியிருக்காங்க. மற்றவர்களாம் இதை வந்து என்ன எங்கள் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? கடவுளோட நீ பெரிய ஆளா? முருகனை தரிசிக்கிறதுக்கு நீ உத்தரவு போடுறியா? அந்த அளவுக்கு நீ பெரிய ஆளா? அந்த முருகனுக்கு சக்தி இருந்தால் அந்த ஜட்ஜை பார்க்கணும், ஒரு கை பார்க்கணும்.
சார்? இந்த இடத்துல இந்த மாதிரியான தீர்ப்பு வெளியில வரும்போதுனா இதை சுற்றி நிறைய அரசியல் வந்து எழுதுது. அந்த சமயத்துல இப்போ தமிழகத்துல பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முஸ்லீம் குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுதுன்னா கூட ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு மந்திரிச்சு ஒரு தாயத்து கட்டிட்டு வந்துரு. ஹிந்து குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுது, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு நடக்குதுன்னா மசூதிக்கு போயிட்டு மந்திரிச்சுட்டு இல்லை ஓதிக்கிட்டு வந்துருங்க சரியாகிடும், இல்லை சர்ச்சுக்கு போயிட்டு இந்த மாதிரி மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு மத நல்லிணக்கம் இந்த இடத்துல கேள்விக்குறியாகுது இல்லையா?
அதே மாதிரி தாங்க ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா காதர் பாட்சா என்கிற இதுன்னு போடுவாங்க. காதர் பாட்சான்னு பேர் வச்சுக்குவாங்க, வேண்டுதலில் வச்சுக்கிட்டு இப்போ காதர் பாட்சா என்கிற வெள்ளையத்தேவன் அப்படின்னு வைப்பாங்க, முத்துராமலிங்கம் அப்படி பேர் வைப்பாங்க.
காதர் பாட்சா என்கிற முத்துராமலிங்கம் அவர்கள்.
அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த அதை தான் நான் சொல்கிறேனே, அந்த நீதிபதியினுடைய அறியாமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
கடவுளையே வந்து நான் சொல்கிற ஆள் தான் அவன் கும்பிடணும்னு சொல்கிற அளவுக்கு அந்த நீதிபதி ஒரு அறியாமையில் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
இது ஒரு சட்டமாக இருக்குது ஆல்ரெடின்னு சொல்கிறாங்களே சார்.
எங்கே இருக்குது? எந்த இடத்துல செக்குலரிசத்தில் நீங்கள் கடவுளே இல்லைங்கிறது தான் செக்குலரிசம். அங்கே யார் வேணாலும் மத நல்லிணக்கங்கிறது தான் அரசியல் சட்டம். அதுக்கு விரோதமாக தான் அந்த ஜட்ஜை தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கே அந்த ஜட்ஜை பதவி நீக்கம் செய்யணும்.
உங்களோட நேரத்தை பயந்தமே ரொம்ப நன்றி sir.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.